தினசரி தலைப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள Prabaas Kadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி உரையாற்றினார். இந்த நிலையில் கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியேற்றினார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று போலீஸ் அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர் பதக்கம் வழங்கப்பட உள்ளது. தொடர் விடுமுறை காரணமாக மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் விமான கட்டணம் உயர்ந்துள்ளது. கிராமப்புறங்களில் உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு ரூபாய் ஐம்பது கோடி நிதியுதவியை திருப்பணிகளுக்காக முதல்வர் ஸ்டாலின் வழங்கியுள்ளார். நடிகர் விஜய் கட்சி மாநாட்டுக்கு இடம் தர விடாமல் மிரட்டல் வருவதாக நிர்வாகிகள் தரப்பில் கூறப்பட்டு வருகிறது. தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த tamilnadu என்ற சாதனை மலரை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு பெண்களால் பெண்களுக்காக இரவு நேர நடை மாரத்தான் நடைபெற்றது. ஆண்டுதோறும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு tamilnadu அரசு சார்பில் பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை பதினெட்டாக உயர்ந்துள்ளது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கொல்கத்தா பெண் டாக்டர் கொலை சம்பவத்தில் இந்தியா கூட்டணியின் பெண் தலைவர்கள் மௌனம் காப்பது ஏன் என்று தமிழக பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை குஷ்பு ராஜினாமா செய்துள்ளார். பொது பட்ஜெட் போலவே ரயில்வே திட்டங்களிலும் தமிழ்நாட்டிற்கு துரோகம் அரங்கேற்றியுள்ளதாக மதுரை எம்பி சு வெங்கடேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்குள் நுழைந்து உக்ரைன் படையினர் போர் புரிந்து வரும் நிலையில் அங்கு வசிக்கும் இந்தியர்கள் தற்காலிகமாக வெளியேற இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவது யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று Tirupattur S P Shreya Gupta news seven தமிழுக்கு பிரத்யேக பேட்டி அளித்துள்ளார். அதிக அளவு நச்சுகள் இருக்கும் குளிர்பானங்கள் தடை செய்யப்படும் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆனால் வாழ்த்துவோம், வரவேற்போம், வேறு என்ன செய்ய முடியும், அனைத்தையும் சகித்துக் கொள்ள வேண்டிய நிலையில்தான் உள்ளோம் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியுள்ளார். தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் முக்கிய ரயில் திட்டங்களுக்கு மத்திய பட்ஜெட்டில் வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவை உலகின் முதல் பொருளாதார நாடாக்க பிரதமருக்கு துணை நிற்போம் என்று வானதி ஸ்ரீனிவாசன் பேசியுள்ளார். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஈரோட்டில் நள்ளிரவில் பெண்கள் ஒன்று கூடி நடை மாரத்தான் மேற்கொண்டனர். நாடு முழுவதும் இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. டெல்லி செங்கோட்டையில் நடைபெறும் விழாவில் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க பிரதமர் மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். சின்சினாட்டி ஓபன் டென்னிஸில் ஜன்னிக் சின்னர் அடுத்த சுற்றுக்கு முன்னேற்றமடைந்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டி டுவெண்டி தொடருக்கான ஸ்காட்லாந்து அணி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்திய முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் கென்யா கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக உள்ளார். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் லிட்டர் ஒன்றுக்கு நூறு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் டீசல் லிட்டர் ஒன்றுக்கு தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்து நான்கு காசுகளுக்கும் விற்பனையாகிறது.
சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கு ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. தமிழகத்தில் பதிமூன்று மாவட்டங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Prabaas Kadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.